விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற தாரகை கத்பட் எம்எல்ஏவாக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு பேரவைத் தலைவர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி பிஜேபியில் இணைந்து பதவியை ராஜினாமா செய்ததால் காலியான விளவங்கோடு சட்டப்பேரவைக்கு நாடாளுமன்ற தேர்தலுடன் வாக்குப்பதிவு நடத்தப்பட்டது. இதில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட தாரகை கத்பட் வெற்றி பெற்றார். அவருக்கு தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் சபாநாயகர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் K N Nehru, Ponmudi, Rajakannappan, Congress committee தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அடுத்த இரண்டு ஆண்டுகளே பதவிக்காலம் இருப்பதால் குடிநீர், தெருவிளக்கு, சாலை உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கு முன்னுரிமை தருவேன் என்று தாரகை கத்பட் கூறினார்.
விளவங்கோடு தொகுதியில் வந்துட்டு நம்மளுடைய ரோட்ஸ் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஸோ மக்களுடைய பேசிக் நீட்ஸான ரோட்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் எலக்ட்ரிசிட்டி, குடிநீர், இது மட்டும்தான் இந்த ரெண்டு வருடங்களில் எனக்கு செய்வதற்கான டைமும் இருக்குது. அதை மட்டும்தான் நான் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணுங்கிறத முடிவு பண்ணியிருக்கேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.